Uttar Pradesh மாநிலத்தில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி தீப்பிடித்ததில் ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். மேலும் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த உயிரிழப்பில் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார்களா? அவர்களின் விவரம் என்ன? பெண்கள், குழந்தைகள் இடம்பெற்றிருக்கிறார்களா? எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன?
நிச்சயமாக உத்தரப்பிரதேச மாநிலம் பூர்வாஞ்சல் எக்ஸ்பிரஸ் விரைவு வழி சாலையில் இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் அது தீப்பிடித்து எரிந்ததில் ஐந்து பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். குறிப்பாக லக்னோவில் இருந்து அசம்கர் நோக்கி மாருதி சுசுகி வாகனம் சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த வாகனம் எதிரே வந்து கொண்டிருந்த மற்றொரு வேகனார் கார் மீது மோதியது. இதில் முதலில் வேகனார் காரும் அதனைத் தொடர்ந்து மாருதி சுசுகி காரும் தீப்பிடித்து எரிந்தது. இந்த கார்கள் மோதிய விபத்தில் அதில் பயணம் செய்தவர்கள் சுமார் இருபது அடி தூரத்திற்கு சாலையில் தூக்கி வீசப்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மேலும் பலர் காயமடைந்து மாவட்ட அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆஹ் இந்த விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் அங்கு சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்த போதிலும் இந்த தீ மளமளமென பரவி இரண்டு கார்களும் தீயில் எரிந்து நாசமாகி இருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.
இரண்டு புள்ளி ஆறு ஆறு கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற Thanthi டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தி ஏழு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்தைந்து லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.